இயக்குனர் தங்கம் தயாரித்து இயக்கிய பிரேமிள் விவரணப்பட குறுவட்டு வெளியீடு. மரியாதைக்குரிய இயக்குனர் வ.கௌதமன், இயக்குனர் தினந்தோறும் நாகராஜ் அவர்கள், குமுதம் இதழின் தலைமை பொறுப்பில் இருக்கும் மரியாதைக்குரிய அரவிந்த் குமார், நடிகர் திருமுருகன் வெளியிடுகின்றனர்.
திரையின் காதலர், கலைகளின் காதலர், கவிதைகளின் காதலர், பிரமிளினுடைய காதலர், அன்பிற்குரிய சகோதரர் இயக்குனர் தங்கம் அவர்கள் இயக்கிய இந்த விவரண பட முன்னேற்றத்திற்கு வந்திருக்கிற பெருமரியாதைக்குரிய என்னுடைய சொந்தங்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரமிள் இன்னைக்கு இலக்கியத்தை மிக நுணுக்கமாக உள்வாங்கி கொண்ட உள்வாங்கி கொண்டிருக்கிற படைப்பாளிகளுக்கோ கலைஞர்களுக்கோ மட்டுமே தெரிந்த ஒரு தமிழ் பேராளுமையாக இருந்து கொண்டிருந்த இந்த நிலையில் என்னுடைய தமிழ் சமூகத்திற்கும் ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்கள் தமிழ் இனத்தின், தமிழ் நிலத்தின், எங்களுடைய தமிழ் தலைமுறைகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எங்களுடைய தமிழீழ நிலத்துக்கும் அங்கு இருக்கின்ற தமிழ் தலைமுறைக்கும் நாம் அடிமைப்பட்டு தான் கிடக்கிறோம் அப்படின்னு இன்னும் உணராத நிலையில் இருக்கிற தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுடைய தமிழ் தலைமுறைக்கும் பிரமிளை தெரியப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் இந்த அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த ரெண்டு நிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இது ஒரு ஆயுதமாகவோ அல்லது ஒரு பேராயுதமாகவோ மாறுங்கிற ஒரு பேராசையில் தான் இந்த படைப்பை அவர் தொடங்கி தொடர்ந்துக்கிட்டு இருக்காருன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து அவர் இந்த படைப்பை எப்படி எடுத்தார் என்ன அப்படின்லாம் எனக்கு தெரியாது. முந்தானத்து இந்த படைப்பை நான் முன்னோட்டத்தை வெளியிட போகிறேன், நீங்கள் வந்து வெளியிடணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக மட்டும் இல்லை, உண்மையிலே அதிர்ச்சியாக இருந்தது.
ஏன்னா இதில் நானும் ஒரு பங்குதாரனாக பார்வையாளனாக கலந்து கூப்பிட்றதுங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதுங்கிறது திடீர்னு, அது ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னதுங்கிறது எனக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாக தான் இருந்தது. அதுபோல் இந்த படைப்பை இந்த இப்படி தான் இந்த படைப்பு இருக்கும் அப்படின்லாம் நான் நினைக்கல. ஆவணப்படம்னா இருக்கிற ஆவணப்படத்தில் ஒரு முன்னோட்டமாக ஒரு ட்ரெய்லராக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஒரு ரஷ்யன் கலாச்சார மையத்தில் அந்த நூலகத்தில் நடந்த ஒரு நிகழ்வையே அரை மணி நேரம் எடுத்திருக்காரு, ஏன் இவ்வளோ எடுத்திருக்காரு அப்படின்னு தான் நான் உட்காந்து பார்த்தேன். உண்மையிலே அவர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும் மூணு நிமிஷம் தான் வரப்போகுதுன்னு. நான் எத்தனையோ ஆவணப்படங்கள் எடுத்திருக்கேன். என்னுடைய ஆவணப்படம் பர்சூட் ஆஃப் ஜஸ்டிஸ்ன்னு ஆங்கிலத்தில் நான் எடுக்கப்பட்ட அந்த ஆவணப்படம் ஐநா சபையில் திரையிடப்பட்டு சேனல் ஃபோர் ஆவணப்படத்துக்கு பிறகு போருக்கு முன்பும் பின்பும் பெண்களுடைய நிலை ஈழத்தில் என்ன அப்படிங்கிறது அந்த படைப்பு. உலகம் முழுக்க இருந்து வந்த மனித உரிமையாளர்கள் கதறி அழுத ஒரு படைப்பு அது. ஏன் இவ்வளவு சொல்லணும் அப்படின்னு அவ்வளோ அதிகமே அயற்சியை உண்டாக்குமே அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவர் சொன்னார், எனக்கு தெரியல, திடீர்னு சொன்னாங்க ரஷ்யன் கல்ச்சரில் பிரமிளை பற்றி ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு, இது வரலன்னா தப்பாயிடுமே அப்படின்னு நான் அடித்து பிடிச்சி பதட்டத்தோடு போனேன். எடுத்தேன், எடுத்ததை இங்கே வந்து போட்டு காட்டினேன் அப்படின்னாரு. அப்போ ரஷ்யன் கல்ச்சர் ஒரு பெரிய ஒரு பேரரசாக இருந்த நிலம், திட்டமிட்டு அமெரிக்காவால் உடைக்கப்பட்ட ஒரு நிலம், பல நூறு பல நாடுகளாக அது பிரிஞ்சது அமெரிக்காவினுடைய சூழ்ச்சியினால். அப்போ அந்த மண், அந்த நிலம், அங்கிருந்து ஒரு பெரும் கவிஞன் அலெக்சாந்தர் பூஸ்கின், அவனுடைய எழுத்தை நான் படிச்சிருக்கேன் தமிழில் மொழிபெயர்ப்பில், ஜெயகாந்தன் மொழிபெயர்த்து கேப்டன் மகள். சிலிர்ப்புன்னா அப்படி ஒரு சிலிர்ப்பாக இருக்கும். அவன் அப்படியான ஒரு வாழ்வியல வரலாற கதையாக சொல்கிற ஒரு பெரும் கவிஞன், கலைஞன், எழுத்தாளன். அப்போ இவர் போய் அங்கே எடுக்கிறாரு. ஒரு அந்த அப்படி ஒரு பெரிய ரஷ்ய நாடு, உலகத்தினுடைய வல்லரசுல அது ஒன்று, உடைக்கப்படுறதுக்கு முன்னாடி சீனா, அமெரிக்கா, ரஷ்யா, அதுக்கப்புறம் ரஷ்யாவோட உறவுல இருந்தது தான் இந்தியா. அப்படிப்பட்ட அந்த நாட்டு அந்த நாட்டினுடைய லைப்ரரியில் கலாச்சார மையத்தில் அவன் தெரிஞ்சுக்கிட்டு யாரை பற்றி, பிரமிளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பூஸ்கினையும் பிரமிளையும் ஒப்பிட்டு அவன் அங்கே ஒரு கருத்தரங்கு நடத்துறான்.
அப்ப அவன் எவ்வளோ பெரிய புஷ்கின் ஒரு பெருங்கவிஞன், பிரமிள் ஒரு பெருங்கவிஞன்னு ரஷ்யா, உடையப்பட்ட ரஷ்யா, அந்த நாடு அவனை பற்றி ஒரு புத்தகம் எழுதி எழுதி ரஷ்ய மொழியில் அந்த புத்தகத்தை வெளியிட்டு ஒரு நிகழ்வு நடக்குது. அப்படி ஒரு பெருங்கவிஞனை இன்னைக்கு யாருக்குமே தெரியல. இந்திய ஒன்றியம், ரஷ்ய நாடு அப்படின்னா இந்திய ஒன்றியம் பிரமிளை பற்றி ஒரு பெரிய வெளிப்பாடு, ஒரு விழாவை அவன் இந்திய தேசத்தின் அல்லது தமிழ் இனத்தில் பிறந்த ஒரு பெருங்கவிஞன் நிகழ்வு நடத்திருக்கணும், படைப்புகள் வெளியிட்டிருக்கணும். அவ்வளோ ஏன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் அவன் வாழ்ந்தான். இருபது வயசுல தமிழ்நாட்டுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் அவன் தன் மூச்சை இழுத்து விடுவது போல தன் படைப்புகளை அள்ளி அள்ளி கொட்டிருக்கான். கவிதையாக, சிறுகதையாக, நாவலாக, ஓவியமாக, சிற்பமாக உலகத்தில் எந்த கலைஞனும் இத்தனை பன்முகம் கொண்ட ஒரு பேராளுமையாக உலகத்தில் பிரமிள போல ஒருத்தன் கூட இல்லை, ஒரு கலைஞனும் இல்லை. விமர்சனக விமர்சகனாக, ஆன்மீக படைப்புகளை செய்வனாக, ஆன்மீகவாதியாக, இன்னும் சொல்ல போனா ஜாதகம் கூட பார்ப்பவனாக அதில் சொல்லியிருக்காரு. எனக்கு கூட உடன்பாடு இல்லை, ஆனால் அது ஒரு கலை, அது அறிவியலோடு சம்பந்தப்பட்டு தமிழர்களால் உருவாக்கப்பட்டது, பின்னாடி அது மழுங்கடிக்கப்பட்டதுன்னு சொல்றான். ஆக இத்தனை பன்முகத்தன்மையோட வாழ்ந்த ஒரு பெரும் கவிஞன் ஏன் திருகோணமலையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஓடியாரணும்? ஏன்? ஒரு அழகான ஒரு தேசம், இயற்கை துறைமுகமுள்ள உலகத்தில் மூன்று இடங்கள்ல ஒன்று திருகோணமலை. அந்த திருகோணமலைக்காகத்தான் ஈழம் அழிக்கப்பட்டது. அமெரிக்கா கேட்குது, தலைவர் பிரபாகரன் முடியாதுங்கிறாரு. இந்திய பெரு இந்திய தேசத்திற்கு அது பேராபத்து வரும், நான் உனக்கு தர முடியாதுங்கிறாரு. ஜெயவர்த்தனோட கை கோக்குறான் அமெரிக்கா. அப்பதான் இந்திரா காந்தி மொத்த பேரையும் வர வச்சு, நீ திருகோணமலையை கொடுக்கறதுன்னு சிங்கள அதிகார வர்க்கம் ஜெயவர்த்தனா முடிவெடுத்தா என் படையும் வரும், அங்க இருக்கிற தமிழர்களுக்கு நாங்கள் ஆயுதம் கொடுத்து உங்களை அடிக்க சொல்லுவோம்னு இங்க பயிற்சி கொடுத்தது. அப்படிப்பட்ட திருகோணமலை அந்த திரிகோணமலைக்கு தான் சீனாவும் போட்டுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப அங்கே முற்று முழுசாக அழிக்கப்பட்டது காரணம் தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே ஒருத்தன் இடம் பெயர்றான். அவன் எழுதின எழுத்துக்களில் தன் இனம் தன் நிலம் குதறப்பட்டதை எத்தனையோ இடத்துல கதறி கதறி பதிவு செஞ்சிருக்கான். அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஜூலை கலவரத்தை தங்கம் அதனோட இணைக்கிறாரு. அவர் எழுதின ஒரு கவிதையோட இணைக்கிறாரு. ஆங்கிலத்தில் ஒரு பொண்ணு பேசுது, தமிழில் ஒருத்தர் கவிதை படிக்கிறாரு, ரஷ்ய மொழியிலும் போது. ஆனால் எல்லா இடத்துலையும் அந்த பெருவெளி படைப்பாக அந்த காட்சிகளோட நடந்த அந்த புகைப்படங்களோட வருது. ஜூலை கலவரம்ங்கிறது, கருப்பு ஜூலைங்கிறது இதை வரப்போகுது. அது சாதாரணமான வழி இல்லை. தமிழனாக பிறந்தவன் இல்லை, மனுஷனாக பிறந்திருந்தாலே அவனால் தாங்க முடியாது. குட்டிமணி, தங்கதுரை, ஜெகன் மூணு பேரை காட்டினாங்கல்ல வெலிக்கடை சிறைச்சாலை. அங்கதான் அந்த மூணு பேருக்கும் உலகத்தில் எவருக்கும் நடக்காத பேரிழப்பு நடந்தது. அவன் என்ன சொல்றான்? எங்களை தூக்கில் போடுங்க ஐயா, என் மண்ணுக்காகவும் இனத்துக்காகவும் நான் போறேன்னு என்னை தூக்கில் போடுங்க. சிங்களத்திட்ட சொல்றான், உச்ச நீதிமன்றத்தில் சொல்றான், போடுங்க. ஆனால் ஒரே ஒரு கடைசியாக கேட்பீங்களா உங்க ஆசை என்னன்னு? எங்கள் கண்களை தானமாக கொடுக்கிறோம், நாங்கள் கொல்லப்படுவதற்கு முன்பாக என் கண் எங்கள் கண்களை எடுத்துக்கங்க, யாருக்கு வேணாலும் கொடுங்க. சுதந்திரம் பெற்ற தமிழீழத்தை எங்கள் உயிர் இல்லைனாலும் உடல் இல்லைனாலும் எங்கள் கண்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றான். என்ன தெரியுமா செய்யறான்? வெலிக்கடை சிறையில் சிங்கள அதிகார வர்க்கம் பெண் பிள்ளைகளை குதறி குதறி வன்புணர்ச்சி செய்கிற ஒரு தலைவன், ஒரு ஒருத்தன், அதாவது தாதா அப்படின்னு சொல்லப்படுறான். அவன் தலைமையில, சிறையிலிருந்து அவன் தலைமையில, சிங்களவன் அவன், அவன் தலைமையில தமிழீழ போராளிகள் குட்டிமணி, ஜெகன் உள்ளிட்ட இந்த போராளிகள் இருக்கிற அந்த அறைக்குள்ள சிறைக்குள்ள புகுந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது பேருக்கு மேல அத்தனை பேரையும் கொல்லுகிற, அடிச்சு சிதைச்சு ரத்த களரியாக்குற பொறுப்பை அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்ப ஒரு புத்தர் சிலைக்கு முன்னாடி கொன்னு கொன்னு கொண்டு வந்து குத்தி குத்தி கிழிச்சு குண்டாந்து குமிக்கிறான். அதுல குட்டிமணி, ஜெகன், தங்கதுரைய நார் நாராக கிழித்து குத்தி சிதைச்சு ரத்த சகதியில கிடக்கிற அந்த நிலையில, அவன் உயிர் போக போற துடிச்சிட்டு இருக்கிற நிலையில அந்த கண்களை பிடுங்கி அந்த சிறை காவலர்கள், இந்த கண்கள் தானே தமிழ் எழுத்தை பார்க்கணும்னு சொல்லிச்சு, இந்த கண்கள் கூட சிதையாமல் உங்கள் உருவத்தோடு மறையக்கூடாதுன்னு பிடுங்கி எடுத்து அந்த அவனுடைய சப்பாத்து கால்களால் கீழே போட்டு நசுக்கி சிதைக்கப்பட்டதுதான் அந்த ஜூலை கலவரத்தின் உச்சமான கொடூரங்கள்ல ஒண்ணு. ஆக அதையெல்லாம் ஒரு கவிஞன் எழுதுறான், கதறான். அவனுடைய கவிதை எப்படி, அதாவது ஏற்கனவே என் காதால கேட்டிருந்தாலும் கூட இந்த நிகழ்வுக்காக ஆய்வு செய்யும்போது தங்கம் எனக்கு சில புத்தகங்கள் மூவாயிரம் பக்கம் நேற்று ராத்திரி கொடுத்து அனுப்புறாரு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் பெரட்டுறேன். படித்தா தூக்கம் வந்துருமே என்ன செய்யுது, ஆனால் படித்ததுக்கு அப்புறம் தூக்கம் வரல. அதில் ஒரு கவிதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த கவிதை காவியம்ங்கிற ஒரு கவிதை, முதல் கவிதை. அந்த கவிதை இந்த இதில் ரஷ்யன் கல்ச்சரில் படிக்கிறாங்க. ஒரு பெண் படிக்குது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. இந்த கவிதை வெறும் எழுத்தா மட்டும்தான் நம்ம படிக்கிறோம், நம்ம கேட்குறோம் தண்ணி கொஞ்சம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒருவன் திருகோணமலையில பிறந்து அறுபதுகளில் தமிழ்நாட்டுக்கு ஒடியாந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ்நாட்டில், அதாவது சாரி அதாவது அறுபதுகள்ல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் தமிழ்நாட்டில் வாழ்ந்து அவன் எங்க போய் சாகிறான்? வேலூர் பக்கத்தில் போய் சாகிறான். அவன் மனது எவ்வளவு புண்பட்டிருக்கும், காயம்பட்டிருக்கும். நாம் எல்லாரும் நினைக்கிறோம் அவன் ஏதோ இந்த ஒரு கவிதையை, நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது சிறகிலிருந்து பிரிந்த இறகுன்னா ஒரு பறவை பறந்துகிட்டு இருக்கு. அந்த பறவை பறக்கும் போது ஒரு சிறகு ஒன்று பிரிஞ்சிருச்சு, அல்லது காத்துல அடிச்சு, அல்லது ஏதாவது அப்படி இதாகி கீழே விழுது, அப்படி பறந்து பறந்து வருது. அதான் பிம்பம் காட்சி. அப்படி வரும்போது காற்றின் தீராத பக்கங்களில் அந்த ஆகாய வெளியில ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. ஒரு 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 இன்னொரு பறவையோட வாழ்க்கையை அது ஒரு பிரஷ் மாதிரி, ஒரு தூரிகை போல எழுதி செல்கிறது அப்படின்னு தான் சொல்றோம். அது இல்லை, அதுக்குள்ள இருக்கிற இந்த பெருவழி என்னன்னா, நான் எங்கேயோ பிறந்தேன் ஆகாய வெளி போல, எனக்கு சொந்த நிலம் இல்லை, மகிழ்ச்சியாக வாழறதுக்கான உறுதியான என்னுடைய இடம் இல்லை, எனக்குன்னு இடம் இல்லை. நான் ஓடி ஓடி பறக்கிறேன், திரியிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல நான் விழ போறேன். இதுக்குள்ள நான் எழுதுற எழுத்தோ அல்லது என்னுடைய வாழ்க்கையோ ஒரு சிறகை போல காற்றின் தீராத பக்கங்களின் ஒரு பறவை வாழ்வை எழுதி செல்கிறது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையை நான் எழுதுனுங்கிறதும் வச்சுக்கலாம். என்னுடைய பிறப்பு எங்கெங்கேயோ ஓடி திரிஞ்சு ஒரு இடத்துல விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். அப்ப இந்த வழி எதை சொல்லுது? என் வாழ்க்கை இப்படி போயிருச்சு, என் வலிமிகுந்த வாழ்க்கையாக கடந்துருச்சு. உன் வாழ்க்கை உனக்கு என்ன, நீ என்ன செய்ய போற? உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்த, உன் நிலத்தின் வரலாற்றை உறுதிப்படுத்த நீ என்ன செய்ய போற? நீ நித்த நித்தம் இழந்துகிட்டு இருக்கிற உன்னுடைய உரிமையை நீ எப்படி பெற போற? நான் எப்படி திருகோணமலையிலிருந்து ஒடியாந்தனோ, நீ இந்த மண்ணில் உரிமையற்று கிடக்கிற, நாளைக்கு முற்று முழுதாக உனக்கு இல்லைன்னதுக்கு அப்புறம் நீயும் ஒரு பறவை போல இங்கிருந்து பறந்து தாண்டா போக போற. எங்கெங்கேயோ அலைவ, எங்கெங்கேயோ உன்னுடைய விதைகள் விழும். விழுந்த இடத்துல முளைக்குதா, சிதையுதா, அடையாளமற்று போகுதா தெரியாது. அப்படிதானே ஈழ நிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னையிலிருந்து வேலூருக்கு போய் செத்தவனை இன்னைக்கு ரஷ்யா கண்டுக்குது, தமிழ்நாடு கண்டுக்கல. இன்னைக்கு உலகம் பூரா சிதறி கிடக்குது ஈழ தமிழினம். போயிருக்கு நான் வழி. இந்த மே பதினெட்டு ஜூலை முள்ளிவாய்க்கால் நினைவு தினம், மாவீரர் தினம், நின்று கதறது அந்த புகைப்படங்களை வச்சு. தன் பிள்ளை போச்சு, தன் மகன் கணவன் போயிட்டான், தன்னுடைய தம்பி போயிட்டான், தன்னுடைய அண்ணன் போயிட்டான். நித்தம் நித்தம் கதறல். அப்ப இந்த கதறலோட தான் இந்த பறவையினுடைய சிறகுகள் எழுதிட்டே இருக்குது. அப்ப தமிழ்நாட்டில் வாழ்கிற நீயும் உன்னுடைய உரிமையை நீ கைப்பற்றலைன்னா, உனக்கான த தலை நிமிர்வை நீ உறுதி செய்யலைன்னா, இந்த கவிதை தான் அது எங்கேயாவது போய் எழுதும் அப்படின்னு அப்படியே போக வேண்டியதான். நம்புனா ஈழத்தமிழன் தமிழ்நாடு எங்களை காக்கும்னு. தமிழ்நாடு தான் அவனை குழி தோண்டி புதைச்சிருக்கு. இதான் வரலாறு. தமிழீழத்தை அழித்தது சிங்களவனோ இந்திய ஒன்றிய அரசினுடைய அதிகார வர்க்கமோ இல்லை. இதை நீங்க ஒப்புக்கணும். நான் ஒன்றும் குற்றம் சொல்லல, பழி சொல்லல. நீங்க எல்லா ஈழத்தமிழும் தமிழனை நம்புறான்னு நீங்க நினைக்கிறீங்க. உண்மையை சொல்றேன், எந்த ஈழத்தமிழனும் தமிழ்நாட்டு தமிழனை நம்பவே இல்லை, நம்பவே இல்லை, நம்பவும் போறதில்லை அவன். ஏன்னா அவனை முற்று முழுதாக ஒழித்தது தமிழ்நாடு, தமிழ்நாட்டை ஆண்ட அதிகார வர்க்கம். அதை வேடிக்கை பார்த்தது நாமெல்லாம். அவன் நம்மளை சொல்லித்தான் அழிக்கப்பட்டான், அவன் வேற எதுக்காகவும் அழிக்கப்படலை. அங்க அவனுக்கு நாடு கிடைச்சா தமிழ்நாடு கேட்பான், அதனால அவனை அழி. அதுக்கு துணை நின்றது இந்திய ஒன்றிய அதிகார வர்க்கம். இதை இனிமேலாவது இந்த இனத்தின் தலைமுறைகள் தெரிஞ்சுக்கணும். அப்ப உன்னால் அழிக்கப்பட்டதை அல்லது அவங்க அழிக்கப்படும் போது நீ அப்ப உன்னை ஆண்ட அதிகார வர்க்கம் துரோகம் செய்யும் போது ஈனத்தனமாக வேடிக்கை பார்த்த நீ நீதான் அந்த இனம் தலை நிமிரவும் நிம்மதியாக அந்த மண்ணில் வாழவும் நீ தான் போராடணும். அந்த போராட்டம் அறவழி போராட்டமாக இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு போல, அல்லது சங்க காலத்தில் ஆயுதம் எடுத்து ஒரு யுத்த போராட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீ தான் செஞ்சாகணும், நீ மட்டும்தான் செஞ்சாகணும். நீ செய்யலைன்னா தமிழீழத்திற்கும் விடிவில்லை, தமிழ்நாட்டுக்கும் விடிவில்லை. அதைத்தான் அந்த கவிதை சொல்லுது. உள்ள போய் பார்த்தீங்கன்னா அதான் சொல்லுது. யோசிச்சு பாருங்க. சினிமாவுக்கு வந்தோம், தங்கம் சினிமாவுக்கு வந்தார், நானும் சினிமாவுக்கு தான் வந்தேன். என் வேலையை பார்க்க வேண்டியதானே. கத்திப்பாராவில் எனக்கு என்ன வேலை? அவனியாபுரத்தில் வாடிவாசல்ல எனக்கு என்ன வேலை? ரத்தம் சிந்தி எதுக்கு அந்த போராட்டத்தை தொடங்கணும்? இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள். ஏன் என்ன எங்கள் குடும்பத்தை, என் மனைவி, என் பிள்ளைங்கள்லாம் தத்தெடுத்துக்கிச்சா? யாராவது ஒருத்தவங்க வசதிப்பட சொன்னா தத்தெடுத்துக்கிறேன்பா, போ நீனு போ அப்படின்னு என்ன என்னை வேலை பேசி கூலியெல்லாம் விட்டுருக்கா? நான் என்னங்கிறது என்ன மட்டும் சொல்ல, என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழினத்தின் தலைமுறை நிற்குது, தனித்தனியாக நிற்குது, ஒன்றா நிற்கல, ஒன்றா நிற்க விடல, ஒன்றா நிற்கிறதுக்கு யார் விடலைங்கிறதா இங்கே முக்கியம். வெளிப்படையாக சொன்னால் முதல்ல ஆரியம் ரெண்டாயிரம் வருஷமா, இன்னும் வெளிப்படையாக சொன்னால் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே திராவிடம்னு சொல்லப்படுகிற அந்த ஆட்சி அதிகாரத்தை மட்டுமே ருசி பார்த்து கொண்டிருக்கிற திராவிடம்னா எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. என் மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தணுங்கிறதோ அல்லது அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படணுங்கிறதோ, அப்படி யாராவது பேசினா அவன் தமிழ் தேசியனாக இருக்க முடியாது. ஏன்? தமிழனாகவே இருக்க முடியாது. ஆனால் விழுந்து கிடக்கிற தமிழினம் எங்கள் உரிமையை, எங்கள் அதிகாரத்தை, எங்களுடைய வாழ்வியலை, எங்கள் தலைமுறைகளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கணும்னா வேற வழியே இல்லை. அதுக்கு எதிராக எவன் இல்லை, எவனே நின்னாலும் எதிர்த்து நீங்க என்ன யுத்தம் செஞ்சு செய்யணுமோ அதை செஞ்சா மட்டும்தான் பிரமிள் எப்படி கதறி செத்து போனானோ, ஈழ மக்கள் எப்படி இன்னும் இன்னும் கதறிக்கிட்டு இருக்காங்களோ செதறி, அது மாதிரி தமிழினமும் ஒரு நாள் செதறும், கதறும். இந்த நிலமும் கலையும் கலாச்சாரமும் பண்பாடும் வரலாறும் வரைபடமும் இல்லாத ஒழியும். ஏன் தங்கம் ஒரு வார்த்தை சொல்றாரு, பிரமிள். பிரமிள் எதுக்கு யாரோ உரிமை கொண்டாடுறாங்க? யாரோன்னா யாரு? எவன் உரிமை கொண்டாடணும்? ரஷ்யாவில் சொல்றான், தமிழ்நாட்டில் ஏன் அவனுக்கு? அதில் சொல்றாரு ஆழி செந்தில்நாதன் அந்த ஆவணப்படத்தில் சொல்றாரு, அவருக்கு வந்து அவருடைய படைப்பு அரசுடைமை ஆக்கல. ஏன்னா அவர் ஈழத்தமிழர், இந்திய குடியுரிமை வாங்கல, ரஷ்ய குடியுரிமை மட்டும் அவர் வாங்கியிருந்தாரா? சரி வாங்கல. கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் இந்த மண்ணில் வாழ்ந்து இந்த மண்ணிலேயே செத்த ஒருத்தன் எந்த நிலத்துல வாழ்ந்தாலும் அந்த நிலத்துல ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை வாழ்ந்தான்னா அவன் அந்த நாட்டுக்காரன் சொல்ற நிலையில இந்த மண்ணிலேயே வாழ்ந்து இந்த மண்ணிலேயே எழுதி இந்த மண்ணிலேயே செத்தவனுக்கு ஏன் அரசுடைமை ஆக்கக்கூடாது? ஏன் ஆக்கல?
இப்போ என்ன நடக்குது? இது எதையுமே செய்யாத அவனுக்குரிய புகழை நீங்கள் வந்து மறைச்சதோடு மட்டும் இல்லை, நீங்கள் மூடி கிடந்த கீழடி மூவாயிரம் ஆண்டுன்னு சொல்கிறான், ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுங்கிறான். இன்னைக்கு தோண்டி எடுக்கிறான். என்னடா கலாச்சாரம்னா ஒருத்தன் பாரத கலாச்சாரங்கிறான், ஒருத்தன் சொல்றான் திராவிட கலாச்சாரங்கிறான். வெக்கமா இருக்கிறது இல்லை? இது என்ன மானங்கட்ட பொழப்பு? கீழடி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தமிழர் தொன்மம், அதுல எந்த அடையாளமும் இல்லை தமிழர் அடையாளங்களை தவிர. ஆனால் அதை வந்து ஆளாளுக்கு சொல்றான், எவனுமே தமிழர் கலாச்சாரம்னு சொல்லல. இதெல்லாம் சொல்றவன் யாருன்னா ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருக்கிறவன். ஏன்? உன்னுடைய அடையாளம் தெரியக்கூடாது. உன்னுடைய அடையாளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மறைச்சி உன்னுடைய தடமும் தடயமும் இல்லாமல் செஞ்சுட்டா நீ நிரந்தர அடிமை. இன்னைக்கு என்ன நடக்குது பிரமிளுக்கு? அவருக்கு வேறொரு அடையாளம் பூசப்படுது. அவர் தமிழர், தமிழர் தான், ஆனால் அவர் தமிழ் தேசியத்துக்காக போராடல, அவர் திராவிடத்தின் மிக முக்கியமான ஆளுமை. நாங்கள் எதற்கு வண்ணம் பூசினாலும் எங்களுடைய வண்ணம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். கண்ணாடியில் பார்க்கும்போது நாங்கள் கருப்பு, எங்களை எவன்டா ஏன்டா எங்களை சிவப்புங்கிறீங்க, மஞ்சள்ங்கிறீங்க, வேற வேற என்னென்னமோ நீலம்ங்கிறீங்க, பச்சைங்கிறீங்க, எங்களுக்கு என்னென்னமோ வண்ணம் எதுக்கு பூசுறீங்க? நாங்கள் கேட்டோமா? நீங்கள் பெரியாருக்கு வண்ணம் பூசும்போது நாங்கள் எதிர்த்தோம். ஆனால் எங்கள் வள்ளலாருக்கு வண்ணம் பூசும்போது எல்லாரும் வேடிக்கை பார்க்குறீங்களே, ஏன்? திராவிடம் பேசுகிற கூட்டமும் வேடிக்கை பார்க்குது, ஆரியம் பேசுகிற கூட்டம் கொண்டாடுது. ஆனால் பெரியாருக்கு திராவிடம்னு சொல்லி இந்த மண்ணில் வாழ்ந்த பெரியாருக்கு வண்ணம் பூசும்போது ஒட்டுமொத்த தமிழனும் எதிர்க்கு. நாளைக்கு நாங்கள் எதிர்ப்போம். நாங்க பெரியார்கள் பெரியாரை பற்றின முரண்பாடுகள் இருந்தாலும் பெரியாரை முற்று முழுசாக இந்த மண்ணிலிருந்து புறந்தள்ளவே முடியாது. அந்த அறமான பார்வை தமிழர்களுக்கு உண்டு. ஆனால் தமிழினத்தினுடைய கலை, கலாச்சாரம், ஆளுமைகள், பண்பாடு, மொழி, இது அத்தனையும் எவன் எவனோ வந்து கூறு போட்டு கொண்டாடிட்டு போயிட்டு இருக்கானே. ஒரு நேரத்தில் ஒன்று நடந்தது கூத்து, ஆண்டாள் எங்களை ஆரிய தாயின்னு ஒன்று ஒன்று கூத்து கொண்டாடினானுல. ஈனம் மானம் இல்லையா தமிழினத்துக்கு? எவனாவது கேட்டோமா? தமிழ் நீச பாசை, எங்களுடைய சமஸ்கிருதம் தான் உன்னதமான பாசை, எங்களுடைய சமஸ்கிருத சமஸ்கிருதத்துக்கு கீழானது தமிழ் பாசைன்னு சொன்னான்ல. எங்கள் எங்க ஆண்டாள் எதுலடா பண்ணா? தமிழ்ல தானே பண்ணா. அப்ப தமிழ்ல பாடின எங்கள் ஆண்டாள் எப்படி உங்க தாயா மாறுவா?
அப்ப எங்களுடைய ஆன்மீக தமிழ், எங்களுடைய அறிவியல் தமிழ், எங்களுடைய கலைத்தமிழ், எங்களுடைய தொன்ம தமிழ், இது எல்லாத்தையும் கொண்டாடுறதும், கொண்டாடுவதை போல உங்களுதாக நீங்க மடைமாற்றுறதும், வள்ளுவனுக்கு காவி பூசுறது, சமஸ்கிருதத்துல தான் எடுத்து வள்ளுவன் வந்து பாட்டு எழுதியிருக்காங்கிறது வெக்கமா இருக்கிறது இல்லை? அப்ப நீங்க எங்களுடைய தொன்மத்தை அத்தனையுமே எங்களுடைய பிரமிள் உட்பட நீங்க மடைமாற்றுறீங்கன்னா இன்னும் இன்னும் வேடிக்கை பார்த்து எதுக்கு இந்த மானங்கட்ட வாழ்க்கை, மூணு வேளை சோறு, குளிக்கிறது, பல் விளக்குறது, பேண்ட் சட்டை போடுறது, இல்லை வேட்டி சட்டை கட்டுறது, இல்லை வெக்கமாக இருக்க வேணாம் தமிழினத்துக்கு. அப்ப நீங்க எதுக்கு கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகங்கிறான். படி, நல்லா படி, தெளிவா படி, படிச்சதுக்கு அப்புறம் அது பின்னாடி நின்றாங்கிறான். நிக்கலையே, வெக்கமா இருக்கிறது இல்லை? எப்ப நிக்க போற, எப்ப நிக்க போறோம்? ஆக இதையெல்லாம், இந்த கேள்வியெல்லாம் எழுப்புவதை போல, அல்லது என் எனக்குள்ள எழுப்புது பிரமிளுடைய அந்த அவருடைய படைப்புகளை படிக்கும்போது அவர் சொல்றாரு, எவ்வளவு அவர் தமிழ் தேசியம் கீதம் எழுதுனதா சொல்றாங்க. ஸோ தங்கம் சொன்னார் அந்த வரிகளை எழுதுறாரு, நீ எப்படிப்பட்ட ஏமாளிங்கிறது இதுல இருந்தே தெரிஞ்சுங்க. அவர் சொல்றாரு சொல்றாரு வினான்னு ஒரு இதுல சொல்றாரு, ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு எழுதுறாரு. அது எப்படி நீங்க படிக்கணுமோ படிச்சுங்க, சந்தோஷமா படிச்சாலும் கிண்டலா படிச்சாலும் கோபமா படிச்சாலும். இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. ஒருத்தரை பார்த்து சொல்றாரு, இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு, தேசத்தை விற்கும் போதும் நல்ல விலை போகும்படி பார்த்து கொள்வான். இவனுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. எவன் தேசத்தை? தமிழ் தேசத்தை விற்கிறதுக்கு தேசபக்தி நிறைய உண்டு. அப்படிதானே தமிழர் நிலம் சூறையாடப்பட்டிருக்கு. தமிழீழமாக இருந்தாலும் சரி, கச்சத்தீவாக இருந்தாலும் சரி, முல்லை பெரியார் இடமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கல்வி உரிமை, வேலை உரிமை, வாழ்வியல் உரிமை அத்தனை உரிமையும் பறிக்கப்பட்டு சிதைக்கப்பட்ட நிலையில நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுது? அவன் கவிதை கடைசியா அவன் ஏன் அவன் நிம்மதி இல்லாத செத்திருப்பாங்கிறது இதுக்கு மேல நான் சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. எழுபது மார்க் சிங்களவனு வாங்கினா, சார் முப்பத்தஞ்சு மார்க் சிங்களவன் வாங்கினா பாஸ், வேலை, உயர் படிப்பு. எழுபது மதிப்பெண் வாங்கினாதான் தமிழனுக்கு. எப்படி எழுபது மதிப்பெண் வாங்க முடியும்? எல்லா இடத்துக்கும் தான் இவனே போயிடுறானே. கல்வி உரிமை மறுக்கப்பட்டது, வேலை உரிமை மறுக்கப்பட்டது, ஆ தரப்படுத்துதல், வேலை உரிமை மறுக்கப்பட்டது, வாழ்வியல் முறை சிதைக்கப்பட்டது. உனக்கு இன்னைக்கு என்ன நடக்குது?
நீட்டில் என்ன நடக்குது? தப்பும் தவறுமா கேள்வி தரான். நீங்க பச்சை அதுக்கு மேல நீங்க சரியா எழுதினாலும் தேர்வு தீர் அதாவது தாளை திருத்துறது அவன் முன்னாடி அவன் அவுட் பண்ணிக்கிறான். அப்ப நீ என்ன கல்வி உரிமை போச்சு. நீங்க இதுல மட்டுமா, பொறியியல் எல்லாத்துலேயுமே வந்துருச்சு, ஆர்ட்லேயும் ஒரு எல்லாத்துலேயும் வரப்போகுது. மீண்டும் சொல்கிறேன், நீங்க புறமில எவ்வளோ தூரம் உள்வாங்குறோங்கிறது நம்மளுடைய மனதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய, நான் சொல்கிறேன் இப்படி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியல. நான் என்ன சூடு சொரணையற்ற தமிழனாக தமிழ் தலைமுறையாக இனிமே இருக்க போதா, இல்லை பிரவீன பிரமிள போல போன்றவர்கள்லாம் உள்வாங்கி இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் போராடியவர்களை எல்லாம் உள்வாங்கி மீண்டும் இந்த மண்ணை இனத்தை தலை நிமிர்த்த போகிறோமாங்கிறதான். இந்த படைப்பு செய்த தங்கத்திற்கு எனது பேரன்பும் வாழ்த்துக்களும். இந்த கவிதையை மீண்டும் சொல்லி விடைபெறுகிறேன். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. நன்றி.